K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் தரைப்படை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv channel, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இந்த படத்தோட கேஷ் அண்ட் குருவை பார்த்துலாம். ஆஹ் லொல்லு சபா ஜீவா, பிரஜன், விஜய் விஸ்வா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட எழுத்து இயக்கம் ராம் பிரபா, புதுமுக இயக்குனர். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சூட்கேஸ் நிறைய தங்க வச்சிருக்காரு. அந்த தங்கத்தை வந்து பிரஜன் வந்து அவர்கிட்ட அவரை சுட்டுட்டு அவர்கிட்ட இருந்து கொண்டு போறாரு. அதுக்கப்புறம் விஜய் விஸ்வா வந்து ஆளுகளை பணத்துக்காக கொலை பண்ற ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் லொல்லு சபா ஜீவா வந்து ஒருத்தரை கடத்தி வச்சு கொடுமைப்படுத்துறாரு. இவங்க மூணு பேருக்கான தொடர்பு என்ன, அந்த பெட்டிக்குள்ள இருந்த தங்கத்துக்கும் இவங்க மூணு பேருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா, துப்பாக்கி சூடு நிறைய நடக்குது, இதுக்கு காரணம் என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த தரைப்படை படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம் பார்த்த மாதிரி இருக்கு. படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாஸ்டா போகுது, ஒண்ணுமே புரியல, அது வேற விஷயம். ஆனா படம் போர் அடிக்கல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியே படம் போகுது, ஆனா ஒண்ணுமே புரியல. தெலுங்கு படம் தெலுங்கு படம் பாஸ்டா போனாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் புரியும். ஆனா அந்த படத்துல எதுவுமே புரியல. இவன் எதுக்கு அவனை சொல்றான், அவன் எதுக்கு இவனை சொல்றான், இவன் அவனை கடத்திட்டு போனான், அவன் ஏன் இவனை கடத்திட்டு போனான், என்னென்னமோ கதை சொல்றாங்க. அப்படிங்கும்போது அது புரியாம இருக்கு. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். இடையில இடையில பாட்டு வர போடுறாங்க, அதுவும் நல்லா இல்லை. அதே மாதிரி இவங்க இந்த ஹீரோக்களுக்கெல்லாம் பில்டப்பு, விஜய் படம் அஜித் படத்துல வர மாதிரி கேஜிஎஃப்ல வர மாதிரி பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். செகண்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு முடிகிற மாதிரி இருந்தா கூட அதுவும் புரியாத மாதிரி. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு மெசேஜ் சொல்லிட்டாரு இயக்குனர். அதாவது இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபா பணம் கட்டலாம், பத்தாயிரம் ரூபாய் வட்டி தரோம், இருபதாயிரம் ரூபாய் வட்டி தரோம்னு நிறைய பேர் ஏமாத்துறாங்களா ஸ்கேம்ல. அப்படி கூட இப்ப சில செய்திகள்லாம் பார்த்தேன். அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு படம். ஆஹ் அந்த மாதிரி யாரும் போய் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ராம் பிரபா சொல்லியிருக்காரு. அதுக்காக இந்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளரை பாராட்டி ஆகணும். ஓவராலா பார்க்கும்போது இந்த தரைப்படை திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆவரேஜான ஒரு படம் தான். ரொம்ப சுமார்னு சொல்லிட முடியாது, ஓகேன்னு சொல்லிட முடியாது, ஆவரேஜான ஒரு படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ தரைப்படை படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.